ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து தனத்துக்கிட்ட நான் சொல்கிறது கேளு தானோ, நீ மட்டும் உண்மையை சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக பெரியப்பா தன்னுடைய மனசை மாற்றிப்பார் அப்படிங்கும்போது அப்போ தனம் சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, உனக்காக தானே வந்து பாரு பெரியம்மா அந்த மாதிரிக்கு அந்த இடத்துல போய் இருந்துட்டு இருக்கிறாங்க. கதிர் இப்போ வெளியே வந்துட்டான், கதிர் தான் தப்பு பண்ணலன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, அதனால் நீ சொன்னேன்னா பெரியப்பா கேட்டுப்பாரு அப்படிங்கும்போது தானா வந்து சொல்லவே மாட்டேன்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா நேராக வந்து மாயா ரகுராம் கிட்ட போய் சொல்கிறாங்க, பெரியப்பா நான் சொல்கிறது கேளுங்க, தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க, கதிர் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கும்போது இங்கே பாரு உன் முகத்திலே நான் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அவன் என்னன்னா கதிரை காப்பாத்துறதுக்காக பழியை சுமந்துக்கிட்டு அங்கே போய் இருந்துட்டு இருக்கிறா, இப்படிலாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா என் மனசை மாற்றிடலாம் நினச்சிட்டிங்களா என்ன, கண்டிப்பாக என் மனசு மாறாது, நான் எடுத்த முடியல நான் கொஞ்சம் கூட பின்வாங்கவே மாட்டேன், சொல்ல பொண்ணைக்கு நான் ஃபஸ்ட்டு உன்னை தானே என் பொண்ணாக நினச்சிட்டு இருந்தேன், நீ வந்து வீட்டை விட்டு போகும்போது உனக்கு ஆதரவாக நானும் இந்த வீட்டை விட்டு வந்தேனே, ஆனால் அப்படிலாம் நான் ஒன்று நினச்சிருந்தேன், ஆனால் நீ என்னன்னா அந்த குடும்ப மானத்தையே வாங்கிட்டு போயிட்ட, என்னை பற்றியும் என் பொண்ணை பற்றியும் கொஞ்சம் கூட நினைக்காம அந்த கதிரை வந்து என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட வச்சியே, அதனால நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியப்பா தானா மனசுல கதிர் தான் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. என்ன பொய்யோட நாடகம் போட்டுட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது இல்லை உண்மையிலே வந்து தானா வந்து கதிரோட சேர்ந்து வாழறதுக்கு சம்மதிச்சிட்டா அப்படிங்கிறாங்க, உங்கள்கிட்ட சொல்றதுக்கு அவ பயந்து போய் இருக்கா அப்படிங்கும்போது அப்படியா இப்பவுமே நான் என் பொண்ணை கூப்பிட்டு கேட்குறேன், அவன் மட்டும் இல்லைன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து கோபத்தோட அங்கே வராங்க. அப்போ வந்து ரகுவரன் அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு ரகு அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லவும் பத்மா பார்வதினு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து தனாவை கூப்பிடவும் தனாவும் வராங்க. நீ சொல்லு தனா, இவ என்னமோ உன்னை ரொம்ப புரிஞ்சு வச்சுக்கிட்டாலாம, சொல்ல பொண்ணாக்கி கதிரோட சேர்ந்து வாழறதுக்கு நீ வந்து ஆசைப்படுறியா, அப்படியா நீ சொல்லு அப்படின்னு கேட்கும்போது தனா வந்து அப்படிலாம் ஒண்ணுமே இல்லப்பா, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தான்ப்பா நான் ஆதரவு சொல்லுவேன், மாயா சொல்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுப்பா அப்படின்றதாங்க. இது கேட்டதுமே பாத்தியா என் பொண்ணு இதான் என் சொந்த ரத்தம், நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுக்கு தான் அவன் வந்து ஆதரவா இருக்கிறா, இதான் என் சொந்த பொண்ணு என் சொந்த ரத்தம், நீலாம் என்ன இருந்தாலும் சரிதான் அந்நியம், நீ வந்து நிரூபிச்சுட்டே அதை அப்படின்னு சொல்லவும் மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஜானகி பாக்குறதுக்காக மாயா வராங்க. பெரியம்மா நான் என்ன சொன்னாலும் சரிதான், தானா வந்து தன்னுடைய முடிவை மாத்தாம இருக்கிறா, பெரியப்பாவும் எடுத்த முடிவுல வந்து அவர் வந்து கட்டாயம் பண்ணியே திருன்னு இருக்காரு அப்படிங்கும்போது இல்ல நீ நான் சொல்றது கேளு, உன்னால மட்டும்தான் முடியும், சொல்ல போனா அந்த புவனேஸ்வரி வந்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கிறா, அவ நினைக்கிற மாதிரிக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது நீ எப்படியாவது வந்து தனாவை காப்பாத்தணும், உங்க கையில தான் இருக்கு, நம்பிக்கையோட போ அப்படின்னு சொல்லவும் மாயாவும் சரின்ட்டு வராங்க. அப்ப குரு சொல்றாங்க, மாயா நீங்க ரெண்டு பேரும் பேசுனது நான் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், சொல்ல போனாக்கி சீக்கிரமா வந்து ஜானகி அம்மாவை ஜாமீன்ல எடுங்க அப்படிங்கும்போது அதுக்குள்ள முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி பாக்குறதுக்காக சிவராமன் வராங்க. அப்ப ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக வராங்க. அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, அண்ணி உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது உங்கள் அண்ணனை அனுப்பி விட்டாரு, கண்டிப்பாக உங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் தானே என்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தேன், அதனால நான் வரமாட்டேன் அப்படின்றதாங்க. என்னன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நானும் அண்ணங்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் வந்து அண்ணன் கேட்க மாட்டுக்காரு உங்கள் விஷயத்தில் மட்டும் அப்படிங்கும்போது, இல்லை நான் கதிரையும் தனாவும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த முடிவு எடுத்து அப்படிங்கும்போது, நீங்கள் அப்படி நினச்சி எடுத்தீங்க, அதனால அண்ணனோட கோபம் கூடுதலாக தான் ஆகிப்போச்சுது, கதிரை காப்பாற்றுறதுக்காக தான் நீங்கள் இந்த முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து தான் எடுத்த முடிவில் நான் பின்வாங்கவே மாட்டேன், கண்டிப்பாக இது செஞ்சு முடிப்பை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அண்ணன் வந்து கூடுதலாக கோபத்தோட இருக்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரிக்கு செய்து கூட பலனெல்லாம் ஆகிப்போச்சுது, நான் சொல்கிறது கேளுங்க அண்ணி, நீங்கள் வாங்க அப்படிங்கும்போது, இல்லை சிவா நீ இது வரைக்கும் உங்கள் அண்ணன் பேச்சை தட்டாமல் தான் நீ இருந்துட்டு இருக்கிற, இந்த விஷயத்தினால நீ உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால நான் வரலப்பா அப்படின்னு சொல்லவும் சிவராமனுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா பஞ்சாயத்துக்கு ரகுராம் வந்து தனாவை அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து கதிர்கிட்ட வந்து மாயா சொல்கிறாங்க, கதிர் நீ போகாத, தனா மனசுல நீ தான் இருக்கிற, அவ வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, நான் பெரியம்மா வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா சொல்ற, தனாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, ஆனா அவ எதுவும் தப்பான முடிவு எடுக்கல, நல்ல வேலையை இப்போ உன்னை புரிஞ்சுக்கிட்டா, அதனால வந்து உங்ககிட்ட சேர்ந்து வாழ தான் ஆசைப்படுறா, அதனால நீ பஞ்சாயத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லவும் அப்ப கதிர் சொல்றாங்க, அப்படி தனா வந்து நீ ஏத்துக்கிட்டதா இருந்தாக்கி கண்டிப்பா வந்து மாமா கிட்ட அவ என்னை பத்தி சொல்லியிருப்பாளா, ஆனா இது வரைக்கும் அவ சொல்லாம தானே இருக்கிறா, அதனால நான் பஞ்சாயத்துக்கு போக தான் செய்வேன், அது மட்டும் இல்ல அவங்க எடுக்கிற முடிவுக்கு நானும் சம்மதம் சொல்ல தான் செய்வேன், என்னை நீ தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் பஞ்சாயத்துக்கு வந்துருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்க. அதாவது மாயாவும் ஜானகியும் பேசிட்டு இருந்ததை வந்து ஒருத்தங்க கேட்டுக்கிட்டு அவங்க வந்து ஃபோன் பண்றாங்க. இந்த மாயா வந்து இதை தடுத்து நிறுத்துறதுக்காக எல்லா முயற்சியும் பண்றா அப்படிங்கும்போது, அப்படியா நீங்க சொல்லிட்டீங்களா, நான் பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அவங்க ஒரு 5-6 ஆட்களை செட் பண்றாங்க. இந்த மாயா வெளியே இருந்துட்டு இருந்தா அவ எப்படியாவது பண்ணி அவ தடுத்து நிறுத்ததை பாப்பா, அதனால அவளை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க 4-5 பேருக்கு ஃபோன் பண்ணி மாயாவை தூக்க சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. மாயா பார்த்தோம்னா ஜானகி எப்படியாவது வெளியே அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள முயற்சியில் அவங்க ஈடுபட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கார்ல வந்து 4-5 பேர் இறங்குறாங்க. இறங்குனதுமே மாயாவை வந்து அவங்க தூக்கிட்டு போறாங்க. அப்போ அவங்க கூட உள்ளவங்க ஐயோ மாயாவை வந்து தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டு அவங்க வந்து ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ற மாதிரி இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா மாயாவை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும், இங்க பாரு இந்த விஷயம்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் தனாவும் கதிரும் பிரிஞ்சு போகணும், ரகுராம் வந்து காசை வெட்டி போடுற வரைக்கும் அந்த மாயாவை வந்து எப்படியாவது வெளியே வரவிடாம நீங்க வந்து பாத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதை கேளு, திரும்பவும் சொல்லிட்டு இருக்கிற மாயாவை சரியான ஆளாக்கும், அவ எப்படியா தப்பிக்கிறது தான் பாப்பா அப்படிங்கும்போது நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்க்கும்போது மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து கார்ல அவங்க அழைச்சிட்டு வரும்போது அப்போ அவங்க வலையில உடச்சி அவங்க ரோட்ல வந்து அவங்க போட்டுட்டு வராங்க. ஏன்னா தன்னை யாராவது காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்துக்காக மாயா வந்து தன்னுடைய வலையில உடைச்சு அவங்க போட்டுட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை ஒரு இடத்துல வச்சு அவங்க கட்டி வச்சிருந்தாங்க. இப்படிதான் வந்து ரொம்பவே பரபரப்பா எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து பூசாரிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பூசாரி வந்து வீட்டுல வந்து அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ பஞ்சாயத்துல இருந்து ஃபோன் பண்றாங்க.
என்ன பூசாரி கிளம்பிட்டீங்களா? அங்கே ஊரே வந்து கூடி இருக்குது கோயிலுக்கு முன்னாடி, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த இப்போ கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பூசாரி வர்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாயா வர அவங்க தூக்கி போய் ஒரு ரூம்ல போய் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து மாயாவை காப்பாத்துறதுக்காக யார் வர போறா, அது மட்டும் இல்லாம இது எப்படியாவது ரகுராம் எடுத்த முடிவுல தடுத்து நிறுத்ததுக்காகவும் அடுத்து யார் வர போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.